ஓம் சாந்தி. இன்னைக்கு தாதி ஜானகிஜி அவர்களுடைய ஞான மொழிகளில் நம்ம கேட்க இருக்கிறோம். ஒரு நிமிடம் அமைதியின் ஆழ்ந்த அனுபவத்திற்கு உள்ளே செல்லுங்கள். அந்த அமைதியின் சக்தி பிற நேரங்களிலும் உங்கள் வசம் இருக்கும். ஸோ நாம் நிறைய பணிகளை செய்கிறோம். இடையிடையே என்ன செய்யலாம், ஒரு நிமிஷம் நமக்குள்ளே நம்ம ஆழ்ந்து செல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டோம். நமக்குள்ளே ஆழ்ந்து போகிறதுனா வேற ஒன்றும் இல்லை, 3 விஷயங்கள். நமக்காக, நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்காக, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சத்துக்காக தூய எண்ணங்களை எழுப்புறது தான் அமைதி. ஸோ நமக்காக நம்ம நல்ல எண்ணங்களையும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்காகவும், இந்த நம்ம சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்க மிகப்பெரிய இந்த பிரபஞ்சம், இதுக்கு எந்த விதத்தில் நம்ம உதவி செய்யலாம், இந்த சிந்தனை நமக்குள்ளே ஓட ஆரம்பிச்சதுனாலே மனம் அமைதி பெற ஆரம்பிக்கும். நிறைய நேரம் இந்த அமைதியே நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு சுகத்தையும் ஆனந்தத்தையும் நமக்கு கொடுக்கும். எல்லா நேரங்களிலும் நம்மளால் இதை செய்ய முடியலனா கூட இடையிடையில் ஒரு நாளில் ஒரு 6 முறை அல்லது 9 முறை ஒரு ஒரு நிமிஷம் நேரம் ஒதுக்கி கொஞ்ச நேரம் அந்த 2-3 மினிட்ஸ் சொல்கிறோம், உங்களுக்காக அதை ஒதுக்குனீங்கன்னா மனம் அமைதி பெறுறது மட்டும் இல்லை, ஒரு அற்புதமான சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்களே உணர முடியும். இது பல தருணங்களில் நமக்கு ஒரு நல்ல மனோபலத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம கடந்து போகிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா மன அமைதி தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கூட மனதை அமைதியாக வச்சுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வித்தை என்று சொல்லலாம். அதுதான் மன்ஜீத்துன்னு சொல்லுவாங்க. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கலைன்னு சொல்லப்படுது மனதை அமைதிப்படுத்துறது. உங்களுக்குள்ளே நீங்கள் ஆழ்ந்து போங்க. நான் ஒரு அமைதி நிறைந்த ஒரு சக்தியாக இருக்கிறேன், என்னுடைய மனம் சாந்தமாக இருக்குது, என்னால் இந்த காரியங்கள்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் நான் செய்து முடிப்பேன், எனக்கு இதெல்லாம் சாதகமானது, இதெல்லாம் சாத்தியமானது, என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகள், இந்த சமுதாயம், இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இது எல்லாமே எனக்கு உதவி செஞ்சிட்ருக்குன்னு எல்லாத்த பற்றியும் நேர்மறையான எண்ணங்களை எழுப்ப தொடங்குனீங்கன்னா மனம் தானாகவே சாந்தமடையும். இதை செய்து பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு எல்லையில்லாத மகிழ்ச்சி கிடைக்கிறத நீங்கள் அனுபவம் செய்வீங்க. நன்றி. ஓம் சாந்தி.